தமிழ்நாட்டில் பளு தூக்குதலில் தங்கம் வென்ற தங்க மங்கை டாக்டர் ஆர்த்தி அருண் அவர்கள் தமிழகத்திற்கும் மற்றும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார். இந்தியா மற்றும் தமிழகத்திற்கும் இந்திய பவர் லிஃப்டிங் சமூகத்திற்கும் பெருமை சேர்க்கும் தருணத்தில் ஒரே தேசிய பெண்கள் பவர் லிஃப்டிங் நடுவராக மாறியுள்ளார். இது சர்வதேச பவர் லிஃப்டிங் கூட்டமைப்புடன் இணைக்கப்பட்ட பவர் லிஃப்டிங் இந்தியாவால் சான்றளிக்கப்பட்டது. இந்த மைல்கல் டாக்டர் ஆர்த்தி அருண் அவர்களின் பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை குறிக்கிறது. இது ஏற்கனவே குறிப்பிடத்தக்க சாதனைகளால் நிறைந்துள்ளது. காமன்வெல்த் மற்றும் ஆசிய பவர் லிஃப்டிங் தங்கப்பதக்கம் வென்றவரும் பலமுறை தேசிய சாம்பியனுமான இவர் மேடையில் மற்றும் வெளியே தொடர்ந்து தடைகளை தகர்த்துள்ளார். இந்த அங்கீகாரம் குறித்து டாக்டர் ஆர்த்தி கூறுகையில், ஒரு தடகள வீரராக மட்டுமல்லாமல் ஒரு அதிகாரியாகவும் தமிழ்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துவது ஒரு மரியாதை நிமித்தமாகவும் இந்த பதவி மிகுந்த பொறுப்புடன் வருகிறது. மேலும் வலிமை விளையாட்டுகளில் தலைமைத்துவம் மற்றும் அலுவலர் பதவிகளில் அதிகமான பெண்கள் கால் பதிக்க வழிவகுப்பதில் நான் பெருமை அடைகிறேன் என்றும் கூறினார். அவரது பயணம் அதிக எடையை தூக்குவதிலிருந்து தேசிய அளவிலான நடுவராக ஹெவிவெயிட் முடிவுகளை எடுப்பது வரை பவர் லிஃப்டிங்கில் பெண்களின் மன உறுதி, உறுதிப்பாடு மற்றும் வளர்ந்து வரும் பங்கிற்கு ஒரு சான்றாகும். இந்த சான்றிதழ் அவரை நாட்டின் உயர்மட்ட அதிகாரிகளில் ஒருவராக கொண்டுள்ளது. மேலும் இந்திய பவர் லிஃப்டிங்கில் பெண்களை உள்ளடக்கிய தன்மை மற்றும் அங்கீகாரம் அதிகரித்து வருவதை எடுத்துக்காட்டுகிறது.